ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி முப்பத்தி ஏழு, நீர்க்கோவை நோயாளி குணமடைதல் பாகம் இரண்டு. நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினான்கு வசனம் இரண்டு. நிகழ்ச்சிக்கு போகலாம். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, நான் பிரமாணிக்கமாய் இருக்க விரும்புவதால் தான் உமது நட்பை நாடுகிறேன். போதகரே, நீர் என்னை நம்பவில்லையா? பாரும், இதோ எலெயாசார் வருகிறார். மூப்பர்களிடம் நான் உம்மை எப்படி ஆதரித்து பேசினேன் என்று அவரிடம் கேளும். வந்தனம் எலெயாசார், இங்கே வாரும். ராபி உம்மிடம் ஒன்று கேட்க விரும்புகிறார். நாம் கடைசி முறை சந்தித்த போது நான் என்ன சொன்னேன் என்பதை போதகருக்காக மீண்டும் சொல்வீரா எலெயாசார் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றார். எலெயாசார் இயேசுவை பார்த்து, ஓ, அது ஓர் உண்மையான புகழ்ச்சி, பாசம் நிறைந்த பேச்சு. இஸ்ராயேல் மக்களிடம் வந்த சகல தீர்க்க தரிசிகளிலும் மேலான தீர்க்க தரிசியை பற்றி பேசுவது போல இஸ்மாயேல் உம்மை பற்றி பேசினார். உம்மை பற்றி எவ்வளவு நல்லதாக பேசினார் என்றால், அந்த நேரத்திலிருந்து நீர் பேசுவதை கேட்க நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். உம்முடைய வார்த்தைகளை விட அதிக ஞானமுள்ள வார்த்தைகளோ அல்லது அதிக கவர்ச்சியோ வேறு யாரிடமும் இல்லை என்றும், நீர் நன்கு பேச முடிவதைப் போலவே இஸ்ராயேலில் உம்முடைய வாளையும் உருவினீர் என்றால் இஸ்ராயேலில் உம்மை விட பெரிய அரசன் இருக்க மாட்டான் என்றும் அவர் சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கிறது என்றார். இயேசு எலெயாசாரை பார்த்து, என் ராஜ்யம், அந்த ராஜ்யம் ஒரு மனித தன்மையான ராஜ்யம் அல்ல எலெயாசார் என்றார். எலெயாசார் இயேசுவை பார்த்து, ஆனால் இஸ்ராயேலின் அரசர் என்பது என்று கேட்டதும் இயேசு எலெயாசாரை பார்த்து, அந்த பரம ரகசியமான வார்த்தைகளின் பொருளை புரிந்து கொள்வதற்கு உங்கள் மனங்களை திறங்கள்.
அரசர் கரசரின் ராஜ்யம் வரும், ஆனால் மனித மதிப்பீடுகளின்படி அல்ல, அழிந்து போவதோடு தொடர்புள்ளதாக அல்ல, மாறாக நித்தியமானதோடு தொடர்புள்ளதாக வரும். வெற்றியின் ஒரு மலர் பாதையிலோ அல்லது எதிரியின் இரத்தத்தால் சிவந்திருக்கிற ஒரு கம்பளத்தின் மீதோ நடந்து சென்று அந்த ராஜ்யத்திற்குள் நீங்கள் நுழைவதில்லை. மாறாக பரித்தியாகங்களின் ஒரு செங்குத்தான வழியிலும் மன்னிப்பு, சிநேகம் ஆகியவற்றின் ஒரு மெல்லிய படிக்கட்டிலும் ஏறி அதை அடைவீர்கள். நம்மீதே நாம் கொள்ளும் வெற்றிகள் நமக்கு அந்த ராஜ்யத்தை கொடுக்கும். இஸ்ராயேலில் உள்ள பெரும்பாலான மக்கள் என்னை புரிந்து கொள்ளும்படி கடவுள் அருள்வாராக. ஆனால் அது அப்படி இருக்காது. இல்லாத ஒன்றை பற்றி நீங்கள் சிந்திக்கிறீர்கள். என் கரத்தில் ஒரு செங்கோல் இருக்கும். மேலும் அது இஸ்ராயேல் மக்களால் வைக்கப்படும். அது ஒரு நித்திய செங்கோல் ஆகும். எந்த ஒரு அரசனும் என் இல்லத்தை என்னிடமிருந்து பறித்துக் கொள்ள ஒருபோதும் இயலாதவனாய் இருப்பான். ஆனால் பேரச்சத்தால் நடுங்கியபடி அல்லாமல் அதை பார்க்க இஸ்ராயேலின் அநேக மக்களால் இயலாது. ஏனென்றால் அது அவர்களுக்கென ஒரு பயங்கரத்துக்குரிய பெயரை கொண்டிருக்கும் என்றார். எலெயாசார் இயேசுவை பார்த்து, உம்மை பின் செல்ல நாங்கள் திறனற்றவர்கள் என்று நினைக்கிறீரா என்று கேட்டார். இயேசு எலெயாசாரை பார்த்து, நீர் விரும்பியிருந்தால் உம்மால் முடிந்திருக்கும், ஆனால் நீர் விரும்புவதில்லை. நீர் ஏன் விரும்புவதில்லை? இப்போது நீர் முதுமை அடைந்தவராய் இருக்கிறீர். உம் சொந்த நிமித்தமாகவும் கூட உமது வயது நீர் புரிந்து கொள்ளும்படியாகவும் நீதியுள்ளவராக இருக்கும்படியாகவும் செய்திருக்க வேண்டும். இளம் வயதினர் சற்று நிறுத்திவிட்டு மீண்டும் தவறு செய்துவிட்டு அதன் பின் மனம் திரும்பலாம். ஆனால் நீர் வயதான மக்களுக்கு சாவு எப்போதும் அருகாமையில் இருக்கிறது.
எலெயசார், உமது அந்தஸ்தில் உள்ள அநேக மக்கள் கொண்டுள்ள போலி கோட்பாடுகளில் நீர் குறைவாகத்தான் சிக்கிக் கொண்டிருக்கிறீர். ஒளிக்கு உம் இருதயத்தை திறந்து வையும் என்றார். அப்போது இஸ்மாயேல் இன்னும் ஐந்து பகட்டான பரிசேயர்களோடு திரும்பி வந்தான். அதன் பின் எல்லாரும் உணவறைக்குள் சென்றார்கள். உணவு பரிமாறப்பட்டது. ஒரு முதியவர் இயேசுவை பார்த்து, நீர் வேத பிரமாணத்தை மாற்றப் போகிறீர் என்று மக்கள் கூறுவது உண்மைதானா என்று கேட்டார். இயேசு அந்த முதியவரை பார்த்து, வேத பிரமாணத்தின் ஒரு புள்ளியை கூட நான் மாற்ற மாட்டேன். அதற்கு மாறாக அது மோசேக்கு தரப்பட்ட விதமாகவே அதை மீண்டும் முழுமை பெறச் செய்வதற்காக நான் வந்திருக்கிறேன் என்றார். அந்த முதியவர் இயேசுவை பார்த்து, அது மாற்றப்பட்டது என்று சொல்கிறீரா என்று கேட்டார். இயேசு அந்த முதியவரை பார்த்து, இல்லை, ஒருபோதும் இல்லை. மனிதனிடம் ஒப்படைக்கப்பட்ட சகல பக்திக்குரிய காரியங்களும் அடைந்த அதே கதியைத்தான் அதுவும் அடைந்தது என்றார். அந்த முதியவர் இயேசுவை பார்த்து, என்ன சொல்ல வருகிறீர்? விளக்கமாய் சொல்லும் என்றார். இயேசு அந்த முதியவரை பார்த்து, நான் என்ன சொல்கிறேன் என்றால், மனிதன் பழம் பெருமையினால் அல்லது மும்மடங்கான பழங்கால மோக இச்சையின் தூண்டுதலால் நேர்மையுள்ள கபடற்ற வார்த்தையில் சிறு மாற்றங்களை செய்ய விரும்பினான். அதன் விளைவு பிரமாணிக்கமுள்ள விசுவாசிகளை அடக்கி ஒடுக்குகிற ஒரு காரியமாக இருக்கிறது. ஆனால் அதில் சிறு மாற்றங்களை செய்தவர்களின் விஷயத்திலோ அது மற்றவர்களுக்கென விட்டுவிடப்பட வேண்டிய வாக்கியங்களின் குவியலே அன்றி வேறு ஒன்றுமில்லை என்றார். அந்த முதியவர் இயேசுவை பார்த்து, ஆனால் போதகரே, எங்கள் ராபிகள் என்றதும் இயேசு அந்த முதியவரை பார்த்து, அது ஒரு குற்றச்சாட்டு என்றார். அந்த முதியவர் இயேசுவை பார்த்து, உமக்கு உதவி செய்பவர்களாக இருக்க வேண்டும் என்ற எங்கள் ஆசையை ஏமாற்றி விடாதேயும். நீர் ஒரு கலகக்காரர் என்று அவர்கள் சொல்வது முற்றிலும் சரிதான் என்றார்.
இஸ்மாயேல் அந்த முதியவரை பார்த்து, அமைதி, இயேசு என் விருந்தாளி, அவர் சுதந்திரமாக பேசட்டும் என்றார். இயேசு அந்த முதியவரை பார்த்து, வேத பிரமாணத்தை நடைமுறையில் அனுசரிப்பதை இன்னும் எளிதாக்கும் பரிசுத்த நோக்கத்தோடு நம் ராபிகள் தங்கள் வேலையை ஆரம்பித்தார்கள். மனிதன் தான் வேத பிரமாணத்தை புரிந்து கொள்ளவில்லை என்று சாக்கு போக்கு சொல்ல இயலாதிருக்கும்படியாக பத்து கற்பனைகளின் வார்த்தைகளுக்கு விரிவான விளக்கங்களை சேர்த்த போது கடவுள்தாமே அந்த பள்ளிக்கூடத்தை தொடங்கி வைத்தார். எனவே தமது பிள்ளைகளின் ஆத்துமங்களுக்காக கடவுளால் தரப்பட்ட அப்பத்தை சிறு சிறு துண்டுகளாக பிற்கிற போதகர்களின் வேலையை பரிசுத்தமான வேலையாக இருக்கிறது. ஆனாலும் அந்த நீதியுள்ள ஒரு நோக்கத்தை அடைய தேடும் போதுதான் பரிசுத்தமானதாக இருக்கிறது. ஆனால் நிகழ்ந்தது எப்போதும் அப்படிப்பட்ட காரியமாக இருக்கவில்லை. அதுவும் இன்றைய நாட்களில் அது எல்லாவற்றிலும் மிக அற்பமாக இருக்கிறது. ஆனாலும் வலிமை மிக்கவர்களின் குற்றங்களை நான் அட்டவணையிட்டால் அதை நீங்கள் தவறாக எடுத்துக் கொள்ளும் போது நான் பேச வேண்டும் என்று ஏன் விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். அந்த முதியவர் இயேசுவை பார்த்து, குற்றங்களா? எங்களிடம் குற்றங்களை தவிர வேறு ஒன்றுமே இல்லையா என்று கேட்டார். இயேசு அந்த முதியவரை பார்த்து, நீங்கள் நற்குணங்களை தவிர வேறு ஒன்றும் இல்லாதவர்களாய் இருக்க வேண்டும் என்று நான் ஆசிக்கிறேன் என்றார். அந்த முதியவர் இயேசுவை பார்த்து, ஆனால் எங்களிடம் நற்குணங்கள் இல்லை. நீர் அப்படித்தான் நினைக்கிறீர், உமது கண்களும் அப்படித்தான் சொல்கின்றன. மற்றவர்களை விமர்சிப்பதன் மூலம் அவர்களை ஒருவன் தனது வலிமை மிக்க நண்பர்களாக ஆக்கிக் கொள்வதில்லை. நீர் அரசாள மாட்டீர், அந்த கலையோடு உமக்கு அறிமுகமே இல்லை என்றார். இயேசு அந்த முதியவரை பார்த்து, உங்கள் கருத்துக்களின்படி அரசாள வேண்டும் என்று நான் கேட்கவில்லை, நட்புக்காக நான் கெஞ்சவும் இல்லை. நான் அன்பை விரும்புகிறேன், நேர்மையுள்ள பரிசுத்த அன்பை. என்னிடமிருந்து நான் நேசிப்பவர்களிடம் பரந்து விரிகிற ஒரு அன்பு அது.
மனிதர்கள் பயன்படுத்தும்படி நான் போதிக்கிற இரக்கத்தை பயன்படுத்துவதன் மூலம் வெளிக்காட்டப்படுகிற அன்பு அது என்றார். ஒருவர் இயேசுவை பார்த்து, நீர் போதித்ததை நான் கேட்ட நேரத்திலிருந்து கடும் வட்டிக்கு நான் ஒருபோதும் கடன் கொடுக்கவே இல்லை என்றார். இயேசு அவரை பார்த்து, கடவுள் அதற்காக உமக்கு சன்மானம் அளிப்பாராக என்றார். மற்றொருவன் இயேசுவை பார்த்து, என் வேலைக்காரர்கள் கசையால் அடிக்கப்பட தகுதியுள்ளவர்கள் என்றாலும் உமது உவமைகளில் ஒன்றை கேட்ட பிறகு என் ஊழியர்களை அதற்கு மேல் ஒருபோதும் நான் அடித்ததே இல்லை என்பதற்கு கடவுளே என் சாட்சியாக இருக்கிறார் என்றான். வேறொருவன் இயேசுவை பார்த்து, நான் மட்டும் என்ன, நான் பத்து மரக்கால் பார்லியை ஏழைகளுக்காக வயல்களிலேயே விட்டுவிட்டேன் என்றான். இயேசு இஸ்மாயேலை பார்த்து, இஸ்மாயேல், நீர் எப்படி என்று கேட்டார். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, ஓ, நான் எப்போதும் இரக்கத்தை பயன்படுத்தி வந்திருக்கிறேன். கடந்த காலத்தில் நான் நடந்து கொண்டபடி தொடர்ந்து நடந்து கொள்வதே நான் செய்ய வேண்டியது என்றான். இயேசு இஸ்மாயேலை பார்த்து, அது உண்மையாகவே அப்படி இருந்தால் நல்லது செய்தீர். நீர் உண்மையாகவே எந்த மன உறுத்தலையும் உணராத மனிதராக இருக்கிறீர் என்றார். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, இல்லை, உண்மையாகவே நான் எந்த மன உறுத்தலையும் உணரவில்லை என்றார். எலெயாசார் இயேசுவை பார்த்து, போதகரே, நான் சொல்வதை கேளும். உம்மிடம் சமர்ப்பிப்பதற்கு என்னிடம் ஒரு விசேஷமான பிரச்சனை உள்ளது. சமீபத்தில் ஒரு பெண்ணுக்காக தன்னையே அழித்து கொண்ட பரிதாபத்திற்குரிய ஒரு ஏழை மனிதனிடமிருந்து நான் ஒரு சொத்தை வாங்கினேன். தன்னுடைய செவிலியாகிய ஒரு வயதான ஊழியக்காரி அதில் இருக்கிறாள் என்று என்னிடம் சொல்லாமலே அவன் அதை எனக்கு விற்றான். அவள் இப்போது குருடியாகவும் பலவீன மனம் உள்ளவளாகவும் இருக்கிறாள். சொத்தை விற்றவன் அவளை தன்னோடு வைத்துக் கொள்ள விரும்பவில்லை. நானும் என்னோடு அவளை கொண்டிருக்க விரும்பவில்லை. ஆனால் அவளை வெளியே விரட்டி விடுவதற்கு சற்று நிறுத்திவிட்டு, இக்காரியத்தில் நீர் என்ன செய்வீர் போதகரே என்று கேட்டார். இயேசு எலெயாசாரை பார்த்து, இது பற்றி வேறு யாருக்காவது அறிவுரை கூறுவதானால் நீர் என்ன செய்திருப்பீர் என்று கேட்டார். எலெயாசார் இயேசுவை பார்த்து, அவளை வைத்துக்கொள், ஒரு ரொட்டி துண்டினால் நீ அழிந்து போய்விட மாட்டாய் என்று நான் சொல்வேன் என்றார். இயேசு எலெயாசாரை பார்த்து, எதனால் அப்படி சொல்வீர் என்று கேட்டார். எலெயாசார் இயேசுவை பார்த்து, நல்லது, ஏனென்றால் அதுதான் நான் செய்யக்கூடியது என்றும் அதுதான் எனக்கு செய்யப்பட வேண்டும் என்றும் நான் விரும்புவதால் என்றார். இயேசு எலெயாசாரை பார்த்து, நீர் நீதிக்கு வெகு அருகாமையில் இருக்கிறீர். எலெயாசார், நீர் என்ன அறிவுரை தந்திருப்பீரோ அப்படியே செய்யும். யாக்கோபின் கடவுள் உம்மோடு எப்போதும் இருப்பார் என்றார். எலெயாசார் இயேசுவை பார்த்து, போதகரே, உமக்கு நன்றி என்றார். மற்றவர்கள் தங்களுக்குள் முணுமுணுத்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் எதை பற்றி முறுமுறுக்கிறீர்கள்? நான் சொன்னது நீதியானது இல்லையா? எலெயாசார் நீதியோடு பேசவில்லையா? இஸ்மாயேல், நீர் எப்போதுமே இரக்கமுள்ளவராக இருந்து வருவதால் உமது விருந்தாளிகளை ஆதரியும் என்றார். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, போதகரே, நீர் சொன்னது சரிதான். ஆனால் ஒருவன் எப்போதும் அதை செய்தான் என்றால் அவன் மற்றவர்களுக்கு பலிகடா ஆகிவிடுவான் என்றான். இயேசு இஸ்மாயேலை பார்த்து, ஆனால் உம்மை பொறுத்தவரை மற்ற மனிதர்கள் நமது பலிகடாக்களாக ஆவது கூடுதல் நல்லது, சரிதானா என்று கேட்டார். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை, ஆனால் சில காரியங்கள் இருக்கின்றன என்றான். இயேசு இஸ்மாயேலை பார்த்து, நாம் இரக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வேத பிரமாணம் சொல்கிறது என்றார். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, ஆம், ஒரு ஏழை சகோதரனுக்கு, ஒரு அந்நியனுக்கு, ஒரு பயணிக்கு, ஒரு விதவைக்கு, ஒரு அனாதைக்கு. ஆனால் எலெயாசாரின் சொத்தோடு எதிர்பாராத விதமாக வந்திருக்கிற இந்த வயதான பெண் அவருடைய சகோதரியோ ஒரு பயணியோ ஒரு அந்நிய பெண்ணோ ஓர் அனாதையோ ஒரு விதவையோ அல்ல. அவள் அவருக்கு எந்த விதத்திலும் உறவில்லை. அவள் அவருக்கு சொந்தமில்லாத ஒரு பழைய தட்டுமுட்டு ஜாமான். விற்கப்பட்ட சொத்தோடு சேர்த்து தனது உண்மையான எஜமானால் மறக்கப்பட்டவள். எனவே எந்த விதமான மனசாட்சியும் இன்றி எலெயாசார் அவளை தூக்கி எறிந்து விடலாம். அந்த முதியவளின் மரணத்திற்கு அவர் பொறுப்பாக மாட்டார். அவளுடைய உண்மையான எஜமான் தான் பொறுப்பாவான் என்றான். இயேசு இஸ்மாயேலை பார்த்து, அவன் தானே ஒரு ஏழையாக இருப்பதாலும் அதனால் தானும் கடமைகளிலிருந்து விடுபட்டவனாகவும் இருப்பதால் அவனாலும் அவளை இதற்கு மேல் வைத்துக் கொண்டிருக்க முடியாது. எனவே அந்த முதியவள் பட்டினியால் இறந்தால் அது அவளுடைய சொந்த குற்றம்தான் இல்லையா என்று கேட்டார். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, ஆம் போதகரே, இனி எதற்கும் பயன்படாதவர்களின் விதி அது. வியாதியான வயதான தகுதியற்ற மக்கள் துன்பத்திற்கும் பிச்சை எடுக்கும் நிலைக்கும் தள்ளப்படுகிறார்கள். சாவுதான் அவர்களுக்கு மிகச்சிறந்த காரியமாக இருக்கிறது. உலகம் தொடங்கியதிலிருந்தே அது எப்போதும் இப்படித்தான் இருந்து வருகிறது. இனி எப்போதும் இது இப்படித்தான் இருக்கும் என்றான். அப்பொழுது சாத்தப்பட்ட ஜன்னல்களின் வழியாக ஒரு முனகல் குரல் கேட்டது, இயேசுவே, என் பேரில் இரக்கமாயிரும் என்று. இயேசு குரல் வந்த திசையை பார்த்து, என்னை அழைப்பது யார் என்று கேட்டார். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, எவனோ ஒருவனுடைய தொந்தரவு, அவனை துரத்திவிட ஏற்பாடு செய்கிறேன். அல்லது ஒரு பிச்சைக்காரன், ஒரு ரொட்டி துண்டு அவனுக்கு தரும்படி செய்கிறேன் என்றான். வெளியில் இருப்பவன், இயேசுவே, நான் நோயாளியாய் இருக்கிறேன், என்னை காப்பாற்றும் என்றான். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, நான் சொன்னது போல அது தொந்தரவு தருகிற ஒருவன் தான். அவனை உள்ளே விட்டதற்காக என் ஊழியனை நான் தண்டிப்பேன் என்றான்.
இயேசு இஸ்மாயேலின் தோள்களின் மீது கரத்தை வைத்து, இரும் இஸ்மாயேல், என்னை தேடுகிற அந்த மனிதனை நான் பார்க்க விரும்புகிறேன், அவனை உள்ளே வரவிடுங்கள் என்றார். வெளியில் இருந்தவன் உள்ளே வந்தான். ஒரு பீப்பாயை போல வீங்கி எலுமிச்சம் பழத்தை போல மஞ்சள் மஞ்சளாக இருந்தான். பாதி திறந்திருந்த அவனுடைய உதடுகள் செந்நீல நிறமாய் இருந்தன. இயேசு ஏற்கனவே பேசிய பெண்ணும், அதாவது அவனுடைய மனைவியும் அவனுடன் வந்தாள். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி முப்பத்தி ஏழு, நீர்க்கோவை நோயாளி குணமடைதல் பாகம் இரண்டு நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. இதன் தொடர்ச்சியை நீர்க்கோவை நோயாளி குணமடைதல் பாகம் மூன்றை அடுத்த நிகழ்ச்சியாக பதிவிடும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.